வரலாற்றை பார்க்கும்போது நம்ம அப்படியே உண்மை நம்புறோம் இல்லையா? அப்படி நிறைய பேர் நினச்சிக்கிறோம் உண்மைதான்னுட்டு. ஆனால் அதில் எவ்வளோ ஒரு பாதியோ அல்லது முக்கால்வாசி கூட உண்மை இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா இப்போ ஆங்கிலேயன் வந்து தன்னுடைய வெற்றி, அவன் வெற்றி அடைஞ்சிருக்கும் போது தனக்கு சாதகமாகத்தான் எவனுமே எழுதுவான், அவனும் அப்படிதான் எழுதிட்டான். அதனால இப்போ இருக்கிற அல்லது வந்து எவ்வளவோ முன்னே முன்னால் இருந்த வரலாறு எல்லாமே பார்க்கும்போது எது உண்மை எது பொய் என்று யாருக்குமே தெரியாது.
படிக்கலாம் படிக்கலாம்.
கட்டாயமாக அதுல நிறைய பொய் கலந்துருக்கும் எல்லாத்துலேயும். நம்ம ஒரு புஸ்தகம் பார்த்தோம்னா அது ஒரு உண்மை நினச்சிக்கிறோம், ஆனால் உண்மை அப்படி கிடையாது. அதே போல இப்போ வாய்மொழி பாடல்கள் அல்லது கதைப்பாடல்கள் எவ்வளோ தூரம் ஒரு இதுக்கு வரலாற்றுக்கு உதவும் அப்படின்னு பார்த்தோம்னா, அது மக்களுடைய வாய் வாயிலன்னு வழங்கி வருவதனால அவ அது வந்து நிறைய பொய் கலந்திருக்க முடியாது என்பது ஒரு அனுமானம். மக்கள் எழுதப்பட்டால்னா உடனே எழுதப்பட முடியாது இது. ஏன்னா பொதுவாக வாய்மொழி இதுன்னு சொன்னால் அப்படி வாய்மொழியில தான் வழங்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப காலம் கழிச்சு இப்போதான் அதில் வந்து புத்தக வடிவில் வந்திருக்கு. அதனால அது சாதாரணமாக ஒரு ஆங்கிலேயன் எழுதிய அந்த வரலாற்றை நம்புகின்ற நாம் இதை ஏன் நம்பக்கூடாது என்பது ஒரு கேள்வி. இன்னொன்று, இது அதை விட நம்பகத்தன்மை வாய்ந்தது என்பதுதான் உண்மை. அவ்வளோதான்.
நன்றி பேராசிரியர் சரஸ்வதி வேணுகோபால் அவர்களுக்கு நன்றி. நேரம் கடந்து விட்டதால் சுருக்கமாக இது பண்ணுங்க.
போர் குணத்தை பத்தி வரக்கூடிய வரிகள் வந்து அதிகமாக செவன்டி பர்சன்ட் மேல இருக்குதுன்னு சொன்னாரு. ஏன்னா அந்த காலத்துல வந்து கடினமாக உழைக்கிற போது உழைத்த களைப்புக்காக பாடியிருக்கலாம், காதலுக்காக பாடியிருக்கலாம், வாழ்க்கையில வந்து பொருள் தேடுறதுக்காக தலைவன் வெளியில போறான் அதை பத்தி அதிகமாக பாடியிருக்கலாம். பட் இவர் சொன்னதுல வந்து போர்க்குணங்கள் அதிகமாக ஒரு செவன்டி பர்சன்ட் of லைன்ஸ் வந்து வரிகள் அதிகப்படியாக இருந்தது அப்படிங்கிறதுக்காக ஏதோ முக்கியமாக காரணம்.
இது வந்து அடிப்படையான காரணம் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டதுங்கிறதான் அடிப்படையானது. தேசிங்கராயன் கதையும் வந்து போர் தான் முக்கியமானது. ஆனால் அது வந்து சரியா தப்பா அது வந்து வரலாற்றை வந்து நீங்கள் பார்க்கும்போது அதை பற்றி ஏராளமான ஆய்வுகள் இருக்குது, நீங்கள் அதை படித்து தெரிஞ்சுக்கலாம். அதில் வந்து நிறைய கேள்விகள் இருக்குது. இன்னும் இதில் நிறைய கேள்விகள் கேட்க கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ வந்து இந்த ஓரல் எபிக் சொன்னார். ஓரல் எபிக்குன்னா என்ன, அதுக்கான டெஃபினிஷன், அது ஓரல் எபிக்கை பற்றி புத்தகம் எழுதின ஆல்ஃப் ஹில்டபேட்டில்ட்டே கேட்டேன். அப்படி ஒன்றும் அது சரியான விளக்கம் சொல்ல முடியல. கதைப்பாடலுக்கும் ஓரல் எபிக்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது இன்னும் தெளிவுபடுத்தப்படலை. பல கேள்விகள் வந்து இருக்குது. இருந்தாலும் அவருடைய ஒரு முயற்சி, அந்த இதை வந்து இப்போ ஒப்பிட்டு பார்த்து அதுக்கான ஒரு முயற்சி செய்திருக்கார். அந்த வகையில் அவருக்கு நன்றி தெரிவித்து இது போன்ற முயற்சிகளை வந்து நம்ம தொடர்ந்து செய்யலாம். நன்றி தெரிவித்து அடுத்த கட்டுரையை கட்டுரையாளர்களை அழை கட்டுரையாளரை அழைக்கிறேன். அடுத்து பேராசிரியர் துளசி ராமசாமி அவர்கள் நாட்டுப்புற பாடல்கள் சங்க இலக்கியம் என்னும் தொகை நூல்கள் என்று ஒரு புதிய விவாதத்தை கிளப்ப இருக்கிறார் என்று நினைக்கிறேன். இருந்தாலும் விவாதத்தை பத்து நிமிடங்களுக்குள் அவர் கிளப்பிவிட்டால் நல்லது. நன்றி. நல்லது.
அமர்வு தலைவர் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அறிஞர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கம். இந்த கட்டுரை நான் ஒரு புத்தகத்திற்காக தயாரிக்க தயாரித்து கொண்டிருக்கும் போது இந்த மாநாட்டு அழைப்புதல் வந்தது. ஆகவே அதை சுருக்கமாக கொடுக்க முயன்றிருக்கிறேன். இது புத்தகமாக வரும். ஆகவே இதை நான் ஐந்து மணித்துளி அல்லது ஏழு மணித்துளி இந்த கட்டுரை சொல்லிவிட்டு உங்களிடமிருந்து இதற்கு நிறைய விமர்சனத்தை எதிர்பார்க்கிறேன். இங்கே வந்தது நான் உங்ககிட்ட இருந்து கேட்கறதுக்கு தான். சங்க இலக்கியம்னு சொல்லும் போதுல இறையனார் அகப்பொருள் உரை தான் இதை எட்டு தொகைன்னு, அந்த எட்டு தொகைன்னு சொல்லலை, எட்டு எண்ணிக்கையிட்டு சொல்லுது. குறுந்தொகை, நற்றிணை, நெடுந்தொகை, பதிற்று பத்து, ஐங்குறுநூறு, புறநானூறு, கலித்தொகை, பரிபாடல். அப்படி சொல்லும் போதில் ஒவ்வொன்றும் குறுந்தொகை நானூறு, நெடுந்தொகை நானூறு, இந்த நானூறு எண்ணிக்கையும் சொல்லும். அதே மாதிரி கலித்தொகை நூற்றம்பதுன்னு சொல்லும். இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் சான்று. இந்த சான்று ஆதாரத்தை கொண்டு நான் அதை பார்க்கும்போது எட்டு தொகையில் தொகை நூல்னா தொகுக்கப்பட்டது தான், பாடல்களை தொகுத்தது தான் தொகை நூல்கள். குறுந்தொகை ரைட்டு சரியா வருது, நற்றிணைன்னு சரியா வருது, புறநானூறு சரியா வருது, அகநானூறு சரி நெடுந்தொகையும் வருது. பதிற்று பத்து வராது, அது தொடர்நிலை செயல். பத்து பத்தா இருக்கிறது நூறு வருது. ஐங்குறு நூறு அதே மாதிரி. அடுத்து காலங்கள் பின்னால ரொம்ப பின்னால இருக்கிறதுனால தொகைன்னு பேர்லேயே சொன்னா கூட கலித்தொகையை சேர்க்க முடியலை. பரிபாடலும் அந்த வகையை சேர்ந்தது. ஆகவே நான் தொகை நூல் என்று சொல்லும் போதில் இந்த நாளை மட்டும் எடுத்துக்கிறேன். நாலு தான் தொகை நூல்.
குறுந்தொகை இந்த பேர்ல கூட அவங்க நற்றிணைன்னு சொல்லிட்டாங்க, வராது. திணை பகுப்பு பின்னால வந்தது, ரொம்ப பின்னால. பப்ளிஷர் கூட வெளியீட்டாளர் கூட திணைன்னு சேர்த்திருக்காங்க. அடிக்குறிப்பு நம்பவே தேவையில்லை. எந்த சங்க இலக்கியத்தினுடைய அடிக்குறிப்பும் நம்ப தேவையில்லை, நம்பகத்தன்மை இல்லாதது. அது அறிஞர்கள் எல்லாம் ஒத்துருக்காங்க. நான் புதுசாக ஒன்றும் சொல்லலை, அவங்கள பின்பற்றி நடக்கிறேன். ஆக குறுந்தொகை, நெடுந்தொகைன்னு இறையனார் அகப்பொருளையே சொல்லுது, நெடுந்தொகை நீண்ட பாட்டுன்னு. இந்த ரெண்டுக்கு இடைப்பட்டது நற்றிணை எப்படி வரும்? அப்புறம் நடுத்தொகை தானே இருக்கணும். ஆகவே நான் நடுத்தொகைன்னு சொல்றேன். குறுந்தொகை, நடுத்தொகை, நெடுந்தொகை. இதற்கு புறம்பாக சில உள்ளது பாட்டுக்களை வந்து புறத்தொகைன்னு நான் சொல்றேன். அது புறநானூறுன்னு அங்கேயே இருக்குது, அது புறத்தொகை. இந்த நாலு தான் தொகைப்பாட்டு. தொகை நூல்கள்னு சொல்லும் போதில் இந்த நாலு தான் தொகை நூல்கள். சரி, இந்த தொகை நூல்கள் தனித்தனி பாட்டு. இதை சொல்லும் போதில் திருநாகலிங்கம், பேராசிரியர் திருநாகலிங்கம் சொல்லும் போதில் கூட கதைப்பாட்டுன்னு ஒன்று சொன்னார். கைலாசபதி வந்து வீரயுக பாட்டுக்கு இலக்கணம் சொல்லும் போதில், பௌராவ அடிவற்றி இலக்கணம் சொல்லும் போதில் இந்த புறநானூரெல்லாம் வீரயுக பாட்டுன்னு சொல்லி சொன்னாங்க. அறிஞர் பெருமக்களும் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அறிஞர் பெருமக்கள் கருத்து சொல்லுவாங்க, சொல்லிட்டு அவரை அடியொட்டி தான் பேசியிருக்காங்க, இது வரைக்கும் மறுப்பு சொல்லலை. ஆனால் பௌரா சொன்னது நம்முடைய கதைப்பாட்டு போன்ற ஒரு பாட்டைத்தான், கதைப்பாட்டு தான் இருக்கணும். கதைப்பாட்டு இருக்கும் போதில் அவர் சொன்னார், இன்னொருத்தர் நண்பர் கேள்வி கேட்டார், அம்மையார் அவங்க கூட ஒரு பதில் சொன்னாங்க, கதைப்பாட்டினாலே உண்மை சம்பவம் கொண்டது தான், அதுதான் கதைப்பாட்டு. ஆகவே தைரியமாக அதை வரலாற்று சான்றாக எடுத்துக்கொள்ளலாம், மறுப்பு எதுவும் கிடையாது. நான் நினைக்கிறேன் ஆதாரத்தை வச்சுட்டு கட்டபொம்மன் கதைப்பாட்டோ தேசிங்கன் கதைப்பாட்டோ எல்லாத்தையும் வரலாற்று ஆதாரத்துக்குள்ளது தான், வரலாற்றை எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே நமக்கு பதிற்று பத்தையும் தொடர் நிகழ்ச்சியில் தான் ஐங்குறுநூறு அப்படித்தான் வருது, அதை எடுத்துக்கிற முடியாது, அதில் உண்மை நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னு தான் இதை சொல்கிறது. அப்போ என்னுடைய கருத்துப்படி வீரயுக பாட்டு.